பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கேட்டதை கொடுக்கும் பதினோரு ரூபாய் வழிபாடு. எந்த கோவிலுக்கும் இல்லாத தனி சிறப்பு என்பது திருச்செந்தூருக்கு இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் கடல் அருகே இருக்கக்கூடியதுதான். முதலில் கடலில் குளித்துவிட்டு பிறகு நாழி கிணற்றில் குளித்துவிட்டு அடுத்ததாக விநாயக பெருமானை வழிபாடு செய்துவிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்பவர்களுக்கு வழிமுறைகள் பல இருக்கின்றன. தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பல வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். அந்த வகையில் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் தொடங்குவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. இதற்கு பதினோரு ரூபாய் மட்டும் இருந்தால் போதும். மேலும் செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்வதால் செவ்வாய் பகவானுக்குரிய நிறமான சிவப்பு நிற துணி வேண்டும். செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளோ அல்லது ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளோ வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக அகலில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு சிவப்பு நிற துணியில் அந்த பதினோரு ரூபாயை முடிந்து கையில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஓம் நம குமாராய நமக என்ற மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையில் இருந்து அதிகபட்சம் தங்களால் இயன்றவரை கூற வேண்டும். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானிடம் முன்வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த பதினோரு ரூபாய் முடிச்சை முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து விடுங்கள். இப்படி தினமும் முருகப்பெருமானிடம் இருக்கக்கூடிய இந்த முடிச்சை கையில் வைத்துக்கொண்டு மந்திரத்தை கூறி வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் நாம் வேண்டிய வரம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த பதினோரு ரூபாயை திருச்செந்தூர் முருகன் கோவில் உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். துணியை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். ஒருவேளை திருச்செந்தூர் செல்ல இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் இதை சேர்க்கலாம். முடிந்த அளவிற்கு திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.